ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பன்னிரெண்டு ராசிகளுக்குமாக இப்போது நம்ம பார்க்க வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருது அந்த புத்தாண்டு பலனை தான் நான் பன்னிரெண்டு ராசிக்கும் விரிவாக சொல்ல போகிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்களை முதல்ல பொது பலனாக சொல்லி நாட்டுக்கு என்ன நேரும் பொதுவாக உலக மக்களுக்கு என்ன நேரும் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா கவனமாக நீங்கள் கேட்டு நான் சொல்கிறத பயன்படுத்திக்கிட்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் ஜனவரி முதல் டிசம்பர் வரை முதல் மாதம் ஜனவரி எப்படி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் மேஷம் முதல் மீன மரம் சொல்கிறோம் இல்லையா அந்த மாதிரி மாதங்களும் ஜனவரி முதல் டிசம்பர் வரை சொல்லப்படுது இந்த ஜனவரி முதல் டிசம்பர் உண்டான பலன்கள் தான் இதில் போகுது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதனுடைய கூட்டத்தொகை பார்த்திங்கன்னா பிறவி இன்னும் ஒன்று தான் வருது வாழ்வு இன்னும் ஒன்று தான் வருது மொத்த கூட்டத்தொகையும் ஒன்று தான் வருது அப்போது சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றிருக்கு இந்த வரக்கூடிய வருடம் சூரியனோட அதுக்கம் பெற்றிருக்கு அன்றைக்கு என்ன கிழமை திங்கட்கிழமை திங்கட்கிழமை யாருக்குரியது சந்திர கிரகத்துக்கு உறுவது சந்திரனுக்குரிய கிரகம் அப்போது சூரியன் சந்திரன் இந்த ரெண்டுமே வலிமை பெற்றதாக இந்த ஆண்டு போகுது அன்றைய திதி என்ன பஞ்சமி திதி தேய்பிரை பஞ்சமி கிருஷ்ணபட்ச பஞ்சமின்னு சொல்லுவாங்க ஆனால் அன்று பஞ்சமியும் இருக்கிறது சஷ்டியும் இருக்கிறது அந்த இரவு புத்தாண்டு பிறக்கிறது இல்லையா பன்னெண்டு மணி அப்பொழுது பஞ்சமி தேதி இருக்கிறது அடுத்த நாள் வந்து சூரிய உயத்திற்கு அப்புறம் அந்த அடுத்த நாள் பகலில் இருந்து சஷ்டி தேதி ஆரம்பிக்கிறது அப்போது இரண்டு தேதியும் ஒன்றாக வருகிறது அதற்கு அதிதி என்று சொல்வார்கள் அன்றைய நட்சத்திரம் மகம் மகம் நட்சத்திரத்திலே இந்த புத்தாண்டு பிறக்கிறது இப்படி பார்க்கும் பொழுது அந்த சூரியனுடைய அம்சமாக சிவனையும் சந்திரனுடைய அம்சமாக சக்தியும் நம்ம கண்டிப்பாக வழிபடணும் அந்த சிவசக்தி தத்துவமான வடிவமான அந்த அத்தனாரீஸ்வர் வணங்கி வந்தால் உங்களுக்கு எல்லா நலும் நன்மையும் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு அடுத்ததாக மகம் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் வந்து கேதுவுடைய நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம் அந்த மகத்துக்கு அதிதேவதி சுக்ரன் சொல்லப்படுது அப்போது அடுத்த வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆசை இல்லாமல் பேராசை எல்லோர் மக்கள் மனதிலும் வரப்போகிறது பஞ்சம் பட்டினி தலை போகிறது புயல் காற்று மழை ஓங்கி வீசப்பட போகிறது நிலநடுக்கம் ஏற்படப் போகிறது நீரால் கிருமிகள் பரவும் அபாயம் இருக்கிறது அண்டை நாடுகளுடன் போர் நடக்கவும் வாய்ப்பு இருக்கிறது எல்லாமே நடக்கும் என்ன இவ்வளோ சொல்கிறீங்களே பயமாக இருக்க எல்லாமே ஒன்று நல்லதாகவே எதுவுமே நீங்கள் சொல்லலையே அப்படின்னு கேட்கலாம் எப்பயுமே நல்லதை முதல்ல சொல்லுவதே கெட்டதை பின்னால் சொன்னால் எல்லோருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும் இந்த புதன் கிரகமும் இந்த புத்தாண்டு பிறக்கும் போது சாதகமான இடத்துல இருப்பதால் புதனுக்கு என்ன சொல்லுவாங்க ஒத்து போகக்கூடிய கிரகம்னு சொல்லுவாங்க ஒன்பது கிரகத்திலேயே புதனுக்கு மட்டும்தான் ஒத்து போகக்கூடிய கிரகம்னு சொல்லுவாங்க அட்ஜஸ்டபிள் பிளானட் சொல்லுவாங்க அப்போது புதன் கிரகம் மாதிரி தான் நம்ம நடந்துக்கணும் எல்லாரோடையும் இணக்கமாக இருக்கணும் யாரோடையும் விரோதம் பண்ணக்கூடாது வம்பு வழக்குகள் ஆரம்பிக்கும்படி செய்யக்கூடாது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா இருந்தால் தான் நம்ம உறவுகள் நட்புகள் நல்லாயிருக்கும் ஊரில் ஊரும் நல்லாயிருக்கும் நாடும் நல்லாயிருக்கும் ஒருத்தரை ஒருத்தர் விமர்சிப்பதும் ஒருவர் மீது ஒருவர் புகார் அளிப்பதும் பொறாமைப்படுவதும் கூடவே கூடாது பஞ்சம்பட்டின்னு கண்டிப்பாக வரும் அப்போது உணவு தானியங்கள் பற்றாக்குறை ஏற்படப் போகிறது காய்கறிகள் விலை அதிகரிக்கும் இதில் ஒரு இப்போ ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்கிறேன் இதை வந்து அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் இந்த பலன் கிடைக்கும் ஏப்ரலுக்கு அப்புறம் தமிழ் புத்தாண்டு வருது தமிழ் புத்தாண்டு வருவதாலும் பெரிய கிரகமான சுப கிரகமான குரு பெயர்ச்சி ஆவதாலையும் இந்த மக்கள் பட்ட கஷ்டங்கள் இந்த ஒரு மூன்று நான்கு மாதங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும் அதுக்கப்புறம் வழி பிறக்கும் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும் அண்டைய நாட்டில் வரலாம் போர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்போ போர் வந்துட்டால் ஒவ்வொரு நாட்டிலும் ஏற்றுமதி ஏற்கமதி வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும் போக்குவரத்து தடைபடும் தரை வழி போக்குவரத்துலாம் துண்டிக்கப்படும் மாதிரிலாம் நடக்கும் கடுமையான சேதம் ஏற்படும் இதுக்கெலாம் வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் சொல்கிற இல்லையா அவங்கக்கிட்ட திருப்பி போர் வந்து இப்போ நிறுத்தப்பட்டுன்னு சொல்லியிருக்கு அது மீண்டும் தொடரும் இந்த ஒரு மூணு நாலு மாதங்கள் மீண்டும் தொடரும் தொடர்ந்து அதுக்கப்புறம் தான் அது சீர் செய்யப்படும் இந்த சூரியனும் சந்திரனும் உள்ள விசேஷம் அடுத்தவர வருதுன்னு சொல்லியிருக்கேன் அப்போது சூரியனுடைய அம்சம் வட இந்தியாவில் பிரதிபலிக்கும் சந்திரனுடைய அம்சம் தென்னிந்தியாவில் பிரதிபலிக்கும் இது ஏன்னு சொன்னால் ஜோதிடர்கள் ஆன்மீக பிரிவுகளுக்கு கண்டிப்பாக தெரியும் வட இந்தியான்னு சொல்லக்கூடிய அந்த நார்த் இந்தியன் அவங்களாம் வந்து கடைபிடிக்கிறது சூரியனுடைய சூரியனை வச்சு தான் ஜோதிடம் கணித்து பார்ப்பாங்க அதே மாதிரி தென்னிந்தியாவில் இருக்கவங்க சந்திரனை வச்சு தான் பார்ப்பாங்க அதனால்தான் அந்த வட இந்தியாவுக்கு சூரியனும் தென்னிந்தியாவுக்கு சந்திரனும் அப்போ ரெண்டு சேர்ந்தது தான் அடுத்த வருஷமாக சொல்லப்படுது அதனால் வட இந்தியாவும் தென்னிந்தியாவும் உள்ள மக்களும் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காக வழிபடணும்னு சொல்லி மகராசிக்காரங்க ரொம்ப ஸ்ட்ரெயிட் பரவாயில் இருப்பாங்க எல்லோருக்கும் நல்லது பண்ணணுன்னு நினைப்பாங்க அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பிரிக்கணும்னு ஆசைப்படுவாங்க மற்றவங்களுக்கும் உதவி பொறுத்த பண்ணணுன்னு நினைப்பாங்க விரும்பி போய் உதவி பண்ணுவாங்க ஆனால் இவங்களுக்கு ரொம்ப மதிப்பு மரியாதை எதிர்பார்ப்பாங்க யாரோ ஒருத்தர் ஒரு மாதிரி த மரியாதை குறைவாக நினச்சினாங்கனாக்கா அவங்க பக்கம் போக மாட்டாங்க அது மாதிரிலாம் இருப்பாங்க இப்படிப்பட்ட ராசிக்காரங்க தான் மகராசிக்காரங்க அப்பேற்பட்ட மகராசிக்காரங்களுக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் பலன் எப்படி இருக்க போகுது என்னென்ன பலங்கள் நடக்கும் அவங்களுக்கு என்னென்ன பரிகாரங்கள் தேவைப்படும் எந்த இறை வழிபாடு மூலியமாக அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம் இதை பற்றி அவன் சொல்ல போகிறேன் அதுக்கு மூலியம் நான் நினைக்கிறேன் ஓம் குருப்யோ நம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தீமிகை தன்னோ சந்திசிங்க புசோதயார் மகா காலை வணங்க ஓம் காளிகாசாய வித்மகை மசான வாசின இது மிக தன்னோர பஜோதியா மகராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றம் தரக்கூடிய வருடமாக தான் இருக்குது போகுது இது வாய்ப்புகள் வந்து விலைக்கு போயிருந்தா கூட இப்போது வந்து சேரும் அதை அவங்க தக்க வச்சுப்பாங்க அது மூலிமா முன்னேற்றம் அடைவாங்க மகராசிக்காரில் பிறந்த ராசிக்காரங்க வந்து எல்லாற்றிலுமே திறமையில் வெற்றி பெறுவாங்க நல்ல விஷயங்கள் நடக்கும் நல்லவங்க வந்து சேருவாங்க இவங்கக்கிட்ட அவங்க மூலியமாக நல்ல விஷயங்கள் நடக்கும் அது இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி வித்தாசுகளெலாம் நடக்கும் நிறைய கொடுக்கல் வாங்கலாம் நல்லா திருப்திகரமாக இருக்கும் கடன்களில் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும் எங்களுக்கு அது மூலியமாக பழைய கடனை நிவர்த்தி பண்ணுவாங்க புது கடன் ஏற்பட்டால் கூட பழைய கடன் அடைஞ்சிரும் பெருசாக இருக்கிறதெல்லாம் இருக்கும் சிறிது சிறு கடன்லாம் இருக்கும் நிறைய அதெல்லாம் அடைச்சிருவாங்க அப்போது தொல்லைகள் குறையும் நல்லா கேட்டுங்க எப்பவுமே கடன் வந்து ஒன்று ரெண்டு அப்படி தான் இருக்கும் லிமிட்டாக இருக்கணும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாலஞ்சு இடத்துல வாங்கிட்டிங்கன்னா ஒரே நேரத்தில் அந்த நாலஞ்சு பேர் ஃபோன் பண்ணி தொலை பண்ணாலும் வீட்டுக்கு தொலை பண்ணாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இதெல்லாம் வந்து அதுக்கு தான் அந்த காலத்தில் உபாயமாக சொல்லுவாங்க ஒரே கடனாக இருந்தால் நல்லது அதுக்கு தான் நான் என்ன பண்ணேன் சில்லற சில்லற கடனெலாம் அடைச்சிட்டு ஒரே கடனை ஆக்கிக்கிட்டேன்னுவாங்க இதுதான் புத்திசாலித்தனம் இது மாதிரி தான் நிறைய விஷயத்தில் பண்ணுறது நம்மளுக்கு வாழ்க்கையில் நல்லது கொடுக்கும் அப்போது நீங்கள் அந்த மகராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய சில்லற கடனெலாம் வந்து ஒன்றா அதெல்லாம் அடைச்சிட்டு ஒரு பெரிய கடனை வாங்கி அது ஒரு கடனை வச்சுப்பாங்க அதுவும் நாளையில் உங்களுக்கு அரைஞ்சிரும் ஏன்னா அவங்களுக்கு நல்லது நேரம் தான் வந்துன்னு இருக்கு இப்போது அவங்களுக்கும் வந்து இப்போது பாத சனிதான் நடந்துட்டுருக்கு ஏழரை சனியில் இப்போது ரெண்டாவது சே ரெண்டாம் இடத்தில் அவங்களுக்கு சனி வந்திருக்கு கும்பத்தில் சனி வந்திருக்கு வரப்போகிறா இருப்போம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த அங்கே தான் இருப்பார் அவர் மகராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருப்பார் அப்போது அதை கடைசி ஏழரை விட கடைசி சனி பாத சனின்னு சொல்லுவாங்க அப்போது உங்களை விட்டு விலகும் பாத சனின்ற போது உங்களை விட்டு விலகும் அதுதான் உண்மை அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம் தைரியமாக வாங்கலாம் அந்த சனி போது கண்டிப்பாக அந்த கடனில் நிபந்தி ஆகிடும் சரிங்களா அதனால் கண்டிப்பாக கடன் வாங்கி பெரிய கடன் வாங்கி சின்ன கடன் அடிச்சிருங்க இது இல்லாமல் மகராசி பெண்கள் வந்து நல்ல முயற்சி எடுத்து வெற்றி வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க அவங்களுக்கு ஏற்ற சிறப்பு ஊதியம் கிடைக்கும் உத்தியோகம் கிடைக்கும் பொறுப்போடு இருப்பாங்க குடும்பத்தை நல்லா நிர்வாகம் பண்ணுவாங்க இப்போ மகராசி பெண்கள் எல்லாமே குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய திறமை உள்ளவங்க தான் அவங்கள்கிட்ட பொறுப்பை படிச்சு அவங்க கண்டிப்பாக நல்லது செய்வாங்க அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும் நம்ம அதுதான் எதிர்பார்ப்பாங்க அது மாதிரி பண்ணால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் மகராசிக்காரில் பிறந்தவங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து எல்லாரும் ஒத்து போகணும் இது இல்லாமல் வந்து நீனன்றதை எண்ணம் வரக்கூடாது ஒருத்தர் கொடுத்துரு மரியாதை கொடுத்து ஒருத்தர் கொடுத்துரு அந்தந்த இப்போது உறவுகள்ன்ற போது அந்தந்த உறவுகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும் இப்போது அண்ணன் அக்கா அப்போ வயசில் பெரியவங்க தம்பி தங்க வயசில் சின்னவங்க அந்த மாதிரி தான் நடக்கணும் வயசில் பெரியவங்களுக்கு மரியாத மரியாதை கொடுக்கணும் வயசில் சின்னவங்களுக்கு அதுக்குன்னு மரியாதையுமே பேசக்கூடாது கொஞ்சம் அன்பாக பேசணும் தட்டி கொடுக்கணும் தட்டி கொடுத்து வேலை வாங்கினாக்கா கண்டிப்பாக எல்லா நல்லதாக செய்வாங்க உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக சிறக்கும் இது மாதிரி அனுசரித்து நடந்து போகணும் குடும்பத்தில் இது இல்லாமல் இந்த மகராசிக்காரில் பிறந்த அந்த பெண்களை சொல்லியிருக்கேன் நல்ல அவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக பிரகாசமாக இருக்குது நல்ல புகழ் பாராட்டெலாம் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும் இது இல்லாமல் மகராசியில் பிறந்த கலைஞர்கள் வந்து முன்னேற்றம் அடைவாங்க கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவாங்க அவங்களுக்கு வந்து வெளிவட்டார பழக்கங்கள் அதை பழக்க வழக்கம்னு சொல்லணும் இல்லையா அது அதில் வந்து உதவி கொடுக்கும் அவங்க வாய்ப்பு இல்லைனா கூட அந்த பழக்கங்கள் வந்து உதவிப்படுவோம் அதுக்காக தான் சொல்ல வருது எப்பவுமே வெளிவட்டார பழக்கங்கள் நம்ம நிறைய வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு கஷ்டமான நேரத்தில் உதவி கிடைக்கும் அதுக்கு தான் அந்த பழக்க வழக்கம் நிறைய வச்சுக்கணுன்னு சொல்கிறது உறவாக கூட இருக்கலாம் நட்பாக இருக்கலாம் அந்த நேரத்தில் நம்ம கஷ்டமான நேரத்தில் உதவி பண்ணுவாங்க அதெல்லாம் நல்லது இது மாதிரி கலைத்துறையில் அவங்களுக்குலாம் வந்து எப்பயுமே கிடைச்சிக்கணுன்னு சொல்ல முடியாது இப்போ சமீபத்தில் கூட பார்த்தோம்னா நிறைய நலிந்த கலைஞர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க நான் சில இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக இருக்குது மனது நல்லா நிறைய படத்தில் நடித்தவங்க நடிச்சு படித்தா அவங்க ஃபேமஸ்ஸு பிரபலமானவங்களும் சொல்ல முடியாது அதுலேருந்து ஒரு சில குறிப்பிட்ட ஒரு சில பேர் தான் நான் கடைசி வரைக்கும் நல்லா இருப்பாங்க மற்றவங்களாம் வந்து பெரிய லெவலில் இருப்பாங்க ஆனால் கடைசி காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க அந்த இது சேருவாங்க அந்த மரணிக்க தருவாயில் கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க பெரிய பெரிய முன்னணி நடிகர் நடிகர்லாம் கூட அந்த மாதிரி ஆயிந்திருக்காங்க இனிமேல் பார்த்துருக்கோம் போயிருக்கோம் வந்திருக்கோம் அதனால் அப்பேற்பட்ட அந்த கலைத்துறையில் வந்து மகராசிக்காரங்க போகளுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் வாய்ப்புகள் வரும் அதை நீங்கள் விரும்பி ஏற்றுக்கிட்டு அதில் ஜெயிச்சு காட்டுங்க புகழ் பாராட்டு எல்லாமே கிடைக்கும் அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கும் அந்த வாய்ப்புகள் வந்து சேரும் புது அதாவது ஒரு இருக்கும் இன்னொரு கட்சியில் கண்டிப்பாக மாறுவீங்க அது மூலயமா உங்களுக்கு பலன் கிடைக்கும் இதுதான் உண்டு உண்மை உண்டு எங்கேயுமே ஒரு இடத்துல மதிப்பு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா மகராசுகாரம் மதிப்பு மரியாதை எதிர்பார்ப்பேன் அப்போ நீங்கள் இருக்கிற கட்சியில் மதிப்பு மரியாதை இல்லையா உடனே நீங்கள் போயிடலாம் எல்லோரும் போகணுன்னு அவசியம் இல்லை இந்த மதிப்பு மரியாதை எதிர்பார்க்குறவங்க மட்டும்தான் மாறணும் எல்லாருமே ஒவ்வொரு கட்சி மாறினே பண்ணிங்கனாக்கா அதில் எந்த வருத்தமும் இல்லை இதில் நான் வந்து எல்லாத்தையுமே அனுபவிச்சு ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லிட்டுருக்கிறேன் ஒரு கட்சியில் இருந்துகிட்டு பல கட்சிகளும் போ போயின்னு இருப்பாங்க எல்லோரும் அது அவங்களுடைய விதுவாக கூட இருக்கலாம் இருந்தால் கூட அந்த மாதிரி மாறிக்கிட்டே போகிறதில்ல அவங்க யாரும் நம்புவாங்க இவர் நீங்கள் இந்த கட்சியில் இருக்கிற நாளைக்கு அந்த கட்சியில் இருப்பார் இன்னொரு கட்சியில் இருப்பார் இவருடைய நம்புறதுன்னு தான் மக்கள் நினைப்பாங்க ஆனால் உங்களுடைய காரணம் கரெக்டாக இருந்து எனக்கு அந்த கட்சியில் மரியாதை இல்லை அதனால் தான் நாங்கள் போனோம் சொன்னால் அப்போ வந்து கிளம்பி மக்கள் ஒத்துப்பாங்க நீங்கள் அதுலேருந்து இப்போ நன்மை பெறலாம் உங்களுக்கு போகிற இடத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் புகழ் கிடைக்கும் பெருமை கிடைக்கும் பதவி கிடைக்கும் அந்தஸ்து கிடைக்கும் எல்லாமே கிடைக்கும் அப்போ இந்த மகராசிக்காரங்களுக்கு அரசியல் செல்வாக்கும் நல்லாயிருக்கு நல்லா வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு அடுத்த ஆக இந்த மகராசியில் பிறந்த விவசாயிகள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கொஞ்சம் சமமான நிலைமை தான் இருக்குது ஓஹோன்னு சொல்ல முடியாது கொன்றுமே இல்லைன்னு சொல்ல முடியாது ஓரளவுக்கு சம்பாதிப்பாங்க ஓரளவுக்கு அந்த அந்த விவசாயம் பண்ணி அதில் கொஞ்சம் வருவோம் இதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இவங்க மகராசிக்காரங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது அவங்க சேமித்து வச்சுப்பாங்க அதுக்கு உள்ள எண்ணங்கள் அவங்களுக்கு உண்டு அதனால் அவங்க வந்து அந்த தானியங்களோ அவங்க பண்ணுறதோட சேமித்து வச்சிருந்து கூட அதை வியாபாரத்துக்கு வழி பண்ணுவாங்க இவங்களும் அதை யூஸ் பண்ணி பயன்படுத்திப்பாங்க இதெல்லாம் பண்ணுறதுனால அந்த மகராசில் பிறந்த விவசாயிகளுக்கு வந்து நல்ல தான் நடக்கும் இப்போது மழைக்காலம் வருதா அதுக்கேற்ற மாதிரி என்ன தானியம் வேணுமோ அது அதை வச்சுப்பாங்க அது விற்கிறதுக்கும் வச்சுப்பாங்க நம்ம தான நம்ம அனுபவத்துக்கும் வச்சுப்பாங்க இது மாதிரி கால ஏற்ற மாதிரி நடந்துக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இந்த மகராசில் பிறந்த விவசாயிகள் தான் கண்டிப்பாக பெறுவாங்க அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படியே வந்தாலும் அது வந்து போயிடும் சீக்கிரத்தில் வந்த வழியே போய் தெரியாமல் போயிடும் அப்படி தான் நேரங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகராசுக்கு அந்த மாணவ சொல்லணும் படிக்கிறவங்கள அப்போ அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் மறதிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னாக்கா அந்த சனி பகவான் அந்த அந்த அமர்ந்திருக்கனால அந்த ரெண்டாம் இடம் வந்து கல்வி சா சாணம் கூட சொல்லப்படுது அதனால் அந்த கல்வியில் வந்து தடுமாற்றங்கள் மாற்றங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வர மாதிரி இருக்கும் முயற்சி எடுத்து படிக்கணும் அது மாதிரிலாம் பண்ணிவிட்டு வரணும் அப்போ தான் அவங்களுக்கு கண்டிப்பாக அதாவது ஈஸியாக பாஸ் பண்ணிடலான்னு சொல்ல முடியாது கடுமையான பயிற்சியில் டியூஷன் வச்சு படிக்கலாம் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும் இது மாதிரிலாம் பண்ணிவிட்டு வரணும் அப்போ அவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் கொடுத்தா அவங்க தொடர்ந்து படித்து திரிச்சு பெறுவாங்க இல்லைன்னா கஷ்டப்பட்டு திருப்பி இன்னொரு படித்து படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இரவே போது அவங்களுக்கு பெரும்பாலும் ஈஸ்வரன் தான் மெயினாக சொல்ல போகிறார் அந்த சனிதான் அதிபதி அதுக்கு உண்டான ஈஸ்வரன் அந்த பழமையான சிவன் கோயில் போங்க அங்கெல்லாம் போய் வழிபட்டுவாங்க ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வாங்க அங்கேயும் இப் பெரும்பாலும் ஜீவசமாதி தரிசனத்தில் பார்த்தீங்கன்னாலே அந்த சமாதி ஆனவங்க கீழே இருப்பாங்க அதுமேல் ஒரு லிங்கத்தை வச்சுருப்பாங்க எல்லா கோயிலுமே அந்த அதுதான் இருக்கும் அதனால் அந்த இந்த ஜீவனாக இருந்து அந்த ஜீவன் வந்து சீவன் சீவன்னா சிவன் ஜீவன்னா நம்ம உன்னுடைய ஆத்மா அது சிவன் சீவன்ற அந்த சிவனில் போய் கலக்குது அப்படின்றதுக்காக தான் அந்த ஜீவசமாதி அப்படின்னு சொல்லப்படுது அதனால உயிரோடுமே தான் ஜீவசமாதி ஆவாங்க அதனால் நான் ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன் அந்த மாதிரி அதனால் நீங்கள் ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது பழமையான ஈஸ்வரனுக்குள் போயிட்டு வாங்க மாலை வேலையில் விளக்கேற்றிட்டு வாங்க பெரும்பாலும் திருநீலகண்டர் அப்படின்ற அந்த அவதார புருஷனான அந்த ஈஸ்வரனை வணங்கிட்டு வாங்க அது உங்களுக்கு நன்மை கொடுக்கும் அது இல்லாமல் ராகு கேது வழிபட்ட ஸ்தலங்களை பதிவு வழிபட்டு வரலாம் அது இல்லாமல் நாகம் புற்று உள்ள கோயிலில் வழிபட்டு வரலாம் காலகசி போயிட்டு வரலாம் திருப்பாம்புரம் மாதிரிலாம் போயிட்டு வரலாம் ராகும் கேதுவும் இணைஞ்சிருக்கிற இடத்துல நீங்கள் போய்ட்டு வரலாம் இல்லைனா அந்த நாகத்தை வச்சுருக்கிற தெய்வங்கள் இப்போ பெருமாள் பார்த்திங்கன்னா அஞ்சு தலைநாக ஆதிசேஷன் மூலம் வச்சு ஆதிசேஷன் வணங்க வாகனமாக வச்சு இருப்பார் அவர் வணங்கிட்டு வரலாம் ஐந்து தலைநாகை வச்சுருக்கிற கருமாரியம்மன் இருப்பாங்க தலைக்கு மாதிரி வச்சுருப்பாங்க அவங்களும் வணங்கிட்டு வரலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த இரவேபாடு மூலம் உங்களுக்கு நல்லாயிருக்கும் நீங்கள் விளக்கு ஏற்றணும் வழிபடணும் இது இல்லாமல் எலுமிச்சம்பழ மாலை போட்டு வரலாம் அந்த அம்மனுக்குலாம் அது ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது உங்களை பற்றி இருக்கிறது அவங்களை கூப்பிட்ட போய் சேர்ந்துடும் இப்போ எலுமிச்சத்துக்கு ஈர்க்கும் சக்தி அதிகம்னு சொல்லப்படுது அதனால் மழை விளக்கு போடலாம் எலுமிச்சம்பழம் மாலை கட்டி போடலாம் அது உங்கள் கையால் கட்டி போடுறதுனால நிறைய பேர் சந்தேகம் கடையில் வாங்கி போடலாமா நம்ம நம்ம தான் கட்டி போடணும் அதுதான் நல்லது நம்மளால் முடியலனா தான் அதை வாங்கி அப்படியே நீங்கள் விலையை வாங்கினாலும் அது தண்ணியில் அலம்பிட்டு தண்ணி தெளிச்சுட்டு தான் கொண்டு போய் அந்த கோயிலில் கொடுத்து அதை மா அம்மனுக்கு போடணும் நீங்கள் போனாலும் அந்த அங்கே இருக்கிறவங்க பண்ணிவிடுவாங்க இருந்தாலும் இது மாதிரி பண்ணிட்டு வரணும் அடிக்கடி விளக்கு வழிபாடு பண்ணுங்கள் இது மாதிரி இறை வழிபாடு வாங்க இது இல்லாமல் அவங்க இன்னமே சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து நீதி நேர்ம சக்தின்னு பார்ப்பாங்க மதிப்புறாத பார்ப்பாங்க அதனால் கொஞ்சம் இறங்கி போகிறது நல்லது எல்லோரும் ஒத்து போகிறது நல்லது இது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நன்மை நடக்கும் இது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப ஏழை எளிமையில் ரொம்ப ஏழைப்பட்டவங்க இருப்பாங்க இல்லையா அவங்களுக்குலாம் துணிமணி இருக்கும் துணிமணி இல்லாமல் இருக்கும் அவங்களுக்கு துணிமணி இல்லைனா பார்த்து வாங்கி கொடுங்க யாருக்கு தேவையோ அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுங்க உணவு தா தண்ணீர் கொடுக்குறது மட்டும் முக்கியம் இல்லை ஆடை தானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷன்னு சொல்லப்படுது அது வந்து இப்போ இந்த குழுக்காலம் வந்தால் போர் கொம்பளி போர்வை கொடுக்கலாம் மழைக்காலம் வந்தால் போர்வை மட்டும் கொடுக்கலாம் அது மாதிரி அவங்களுக்கு என்ன தேவையோ அது கொடுக்கலாம் சில பேர் தலைகாணி இல்லாமல் இருப்பாங்க ரோட்டில் படுத்துருப்பாங்க அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் பாய் வாங்கி கொடுக்கலாம் இது மாதிரிலாம் செய்யலாம் இது மாதிரிலாம் யாரும் செய்ய மாட்டேறாங்க வெறும் ஒரு காசு கொடுக்குறாங்க இல்லைனா சாப்பாடு தண்ணி அந்த மாதிரி கொடுத்துட்டு போயிடுறாங்க ஆனால் நீங்கள் உங்களால் கொடுக்க முடியலாம் கூட நீங்கள் சேர்ந்து கூட நிறைய பேரோட சேர்ந்து ஒரு கலெக்ஷன் இப்போ எல்லாத்துக்கும் கலெக்ஷன் பண்ணுறோம் இல்லையா இப்போ வெள்ள நிவாரணம் தான் அது வெள்ள நிவாரணம் கலெக்ஷன் பண்ணுறோம் ஒரு உதவி பண்ணணுமா ஒரு ட்ரஸ்ட் மூலமாக உதவி பண்ணணும்னா எல்லாருமே கலெக்ஷன் பண்ணி ஷேர் பண்ணி பண்ணுறோம் நல்லதுலாம் பண்ணுறோம் அப்போ இந்த தான தர்மத்துக்கும் அந்த மாதிரி ஷேர் பண்ணி பண்ணலாமே தப்பு இல்லையே அதனால் இந்த நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணி வாங்கி நீங்கள் அதில் உங்கள் பங்கும் அதில் கண்டிப்பாக இருக்கும் இருக்கணும் அப்போ இருக்கும்போது உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும் அப்போ நீங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த மலராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்கும் பெரும்பாலும் ஆடை தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம் அது இல்லாமல் தேவையான பொருட்களும் வாங்கி கொடுக்கலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு வெளியூர் பயணம் போயிட்டு வர்றதும் போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஒரு பயணம் மூலிமா கண்டிப்பாக வாய்ப்பு நல்ல வாய்ப்பு வரப்போகுது அதை நீங்கள் பார்த்துட்டு பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா அது மூலிமா உங்களுக்கு நன்மை நடக்கும் அது மூலிமா கிடைக்கிற பழக்க வழக்கங்களும் தொடர்பாக வச்சுங்க அது மூலயமா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றத்தாழ்வுகளோடு தான் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கப்போகுது அதனால் நீங்கள் நான் சொன்ன இந்த இறை வழிபாடுலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாக்கா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அந்த இறை சக்தி வணங்கிட்டு வாங்க பெரும்பாலும் புத்துவிழா கோயில் பண்ணிட்டிங்கனாக்கா அங்கே சுற்றி வரணும் அது ஒரு விஷயம் அங்கே சுற்றி வரா மாதிரி இருந்தால் சுற்றி வாங்க இல்லைன்னா அங்கே வந்து ஒரு எலுமிச்சம்பழத்து மேலே ஒரு கற்பூரத்தை காமிச்சு அங்கே கீழே அது போட்டுட்டு வச்சுட்டு வணங்கிட்டு வரணும் அதுதான் முக்கியம் சும்மா அந்த புத்து சுற்றி வர்றது நல்லது அதுக்கு ஒரு தீப தீபம் தீபம்னு சொல்லுவாங்க ஒரு ஊதுவத்தி போக காட்டணும் இல்லைன்னா ஒரு கற்பூரை ஏற்றி காட்டணும் இது பண்ணிட்டு வரணும் அது சில இடத்துல பண்ணக்கூடாதுவாங்க எல்லா கூட தூரத்தில் நின்று பண்ணிவிட்டு வாங்க இல்லைன்னா அவங்க தான் அவங்ககிட்ட கொடுத்து பண்ண சொல்லுங்கள் மாதிரி பண்ணிட்டு வரணும் புத்தக இடத்துலாம் சும்மா கும்பிடக்கூடாது இது மாதிரி தான் கும்பிட்டு வரணும் மாதிரி கும்பிட்டு வாங்க நான் சொன்ன பரிகாரங்கள் பண்ணிவிட்டு வாங்க இறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க உங்களுக்கு எல்லா நாளும் போய்ட்டு வாழ்வீங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக நடக்கும் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் நான் சொல்லியிருக்கேன் நன்மை போகுது அதனால் கவலைப்பட வேணாம் அதனால் மகராசிக்காரங்க எதுலேயும் அஞ்ச மாட்டிங்க அந்த தைரியத்தோடு இருங்க உங்களுடைய தன்னம்பிக்கையோடு இருங்க கொஞ்சம் அந்த மதிப்பு மரியாதை மட்டும் கொஞ்சம் விட்டு கொஞ்சம் இறங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு அமோகமாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லா நாளும் பெற்று வாழ்கின்ற வாழ்த்து என்னோடய உபாசனை வாரங்கி பண்ண வணங்குறேன் வாரகர் வாராக சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்